கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல நாளிலே இந்த சங்கீத பகுதி மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளும் நாம் வாசிக்கப்பட்டதான இந்த சங்கீத பகுதியிலே ஒரு சில வசனத்தை மாத்திரம் தியானித்து கடந்து போகலாம். சங்கீதம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள்
அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது.
அவர்கள் கூப்பிடுவதற்கு திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த முப்பத்தி நான்காம் சங்கீதத்திலே நீதிமான்களை குறித்து தாவீது அழகாய் சில வசனங்களை வர்ணித்து எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. நீதிமான் யார் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவன் நீதிமான். ஹல்லேலூயா. அவருடைய கல்வாரி ரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டவர்கள் நீதிமான்கள். ஹல்லேலூயா. இன்னொரு விஷயம், முக்கியமான காரியம் என்னவென்றால், நம்முடைய சுய விருப்பத்தின்படி சுய சிந்தையின்படி வாழாமல் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாம் நீதிமான்கள். ஹல்லேலூயா. இந்த நீதிமான்களை குறித்து தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறதாம். ஹல்லேலூயா. இங்க துன்மா துன்மார்க்கர்கள் மீது அவருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது என்று அல்ல, நீதிமான்கள் மீதுதான் அவருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறதாம். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை பார்க்கிறார், என்னை கவனிக்கிறார், என்னோடு இருக்கிறார் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு வேத வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களை தான் அவருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறதாம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இந்த இடத்துல நம் ஒவ்வொருவரையும், என்னையும் நீங்களையும் நம் ஒவ்வொருவரையும் வைத்து பார்க்க வேண்டும். நீதிமான்கள் மீது கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய செவி யாருக்கு நேராய் திறந்திருக்கிறது என்றால் நீதிமானுக்கு நேராய் திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. அநேக நேரம் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம், கதறுகிறோம், விண்ணப்பிக்கிறோம், செபிக்கிறோம். ஆனால் நமக்கு அநேக காரியங்களுக்கு பதில் வருவதே இல்லை. இங்கு வேத வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களுக்கு தான் அவருடைய செவி என்ன பண்ணிருக்கலாம், திறந்திருக்கிறது. அப்ப நம்ம செபிக்கிறோம், நம்ம கூப்பிடுகிறோம் என்றால் நான் நானும் நீங்களும் நீதிமான் என்கிற பட்டியலில் இருப்போம். ஆனால் தான் நம்முடைய ஜெபம் கர்த்தருடைய செவிகளிலே கேட்கப்படும். ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவினால் ரட்சிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு சபைக்கு வருகிற ஒவ்வொருவரும் நீதிமானாய் வாழ வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். ஹல்லேலூயா. நாம் நீதிமானாய் ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் நம்மை ரட்சித்து சபையிலே வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட முடியும் என்றால் கர்த்தருடைய சத்தியத்தின்படி அவருடைய வார்த்தையை கேட்டு அதன் வழியாய் நடக்கிறவர்கள் தான் நீதிமான்களாய் வாழ முடியும். ஹல்லேலூயா. அப்படி நடக்கிறவருடைய ஜெபத்தை கர்த்தர் தள்ளுவதே இல்லை. ஹல்லேலூயா.
அப்படி நீதிமானாய் வாழ்கிறவர்கள் எப்பொழுது கூப்பிட்டாலும் நம் தேவன் நம்மை தேடி வந்து பதிலளிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்ப துன்மார்க்கருக்கு பதிலளிக்க மாட்டாரா என்று நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாய் தேவனை அறியாத ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொண்டு கூப்பிட்டால் அவர்களுக்கு கர்த்தர் உடனே பதிலளிப்பார். ஆனால் தேவனை அறிந்து ரட்சிக்கப்பட்டு அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்டு பாவம் செய்து பின்வாங்கி போயிருப்போம். ஆனால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் கர்த்தர் நமக்கு ஒருபோதும் செவி சாய்க்க மாட்டார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நீதிமானாய் மாற்றப்பட்ட நம்ம ஒருபோதும் துன்மார்க்க நேராய் நாம் விட்டு வந்த பாதைக்கு நேராய் நம்முடைய வாழ்க்கையை திருப்பவே கூடாது. ஹல்லேலூயா. நீதிக்கு எதிர்ச்சொல் என்ன? அநீதி, தீமை. அப்போ தீமை என்றால் கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது. இந்த நீதிமான்களை குறித்து நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எடுப்பீர்கள் ஆனால் அங்கு அநேக காரியத்தை சாலமோன் அதிலே எழுதியிருக்கிறார். வாசிக்கலாம். மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார்.
போதும். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். ஹல்லேலூயா. இன்னுமாய் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஏழாவது வசனம் சொல்லுகிறது,
நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும்.
நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும். பதினோராவது வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய பிரயாசம் ஜீவன். இன்னுமாய் சொல்லுகிறது, இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீதிமானுடைய நாவு
நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி.
சுத்த வெள்ளி.
ஹல்லேலூயா. நீதிமானுடைய நாவு எப்படியா? சுத்த வெள்ளி. இப்போ நம்ம எல்லாரும் நான் நீதிமான் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? சில கைகளை தான் பார்க்க முடியுது. ஏன்னா கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் பார்ப்போமானால் செவிகளின் வழியாய் நமக்கு உள்ள போவது, வாய் வழியாய் வெளியே வருவது கர்த்தருக்கு சித்தமானதா இருக்கணும். ஹல்லேலூயா. நாம் நீதிமானாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும்னா செவி வழியாய் நமக்கு உள்ள போவது. இன்னைக்கு நிறைய பேரு, நிறைய வாலிப பிள்ளைகள், பெரியவர்களும் இருக்கீங்க. செல்போன்ல ஹெட்செட் மாட்டிட்டு நீங்க என்ன கேட்குறீங்க? உங்க வாழ்க்கையை நீங்க சிந்தித்து பார்க்கணும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம தான் நான் இந்த வீடியோவை பாக்குறேன், எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம தான் இந்த சினிமா பாட்டை நான் ரசிச்சு கேட்டுட்டு இருக்கேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நிறைய வாலிப பிள்ளைங்க வெளியில தங்கி படிக்கிறீங்க, தங்கி வேலை செய்றீங்க. நீங்க உங்க ஹெட்செட் போட்டுட்டு உங்க போன்ல என்ன கேட்குறீங்க? உங்க செவி வழியாய் உங்கள் வா இருதயத்துக்குள் போவது என்ன காரியம்? உங்கள் நீதிமான் என்கிற பட்டியலிருந்து உங்களை வழி விலகுவதற்காக உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை எப்படிப்பட்டிருக்க வார்த்தையா இருக்கிறது? இங்க முப்பத்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளையே பேச அறியுமாம். ஹல்லேலூயா. நீதிமானுடைய உதடுகள் எப்படி பேசுமா?
கர்த்தருக்கு பிரியமானதையே பேசுமா. இன்று நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற காரியங்கள், பேசுகிற வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளா இருக்கிறதா என்பதை நாம் இந்த நாளிலே தியானிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் இந்த இடத்துல நிறுத்தி நம்மளை சிந்திக்க வேண்டும். நம்முடைய செவிகள் வழியாய் உள்ளே போவது நீதிமான் என்கிற பட்டியலிருந்து நம்மை வெளியே தள்ளுகிறது. நம் வாயிலிருந்து புறப்படுகிற அருவருப்பான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், வேதத்துக்கு புறமான வார்த்தைகள், வேதத்துக்கு புறமான பேச்சுகள் நம்மை நீதிமான் என்கிற பட்டியலிருந்து வெளியே தள்ளுகிறது. ஹல்லேலூயா. இன்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இயேசுவின் ரத்தத்தினால் நான் மீட்கப்பட்டவள், மீட்கப்பட்டவன் தான், ஆனால் நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன், கர்த்தர் இப்பொழுது வந்தால் நான் போய்விடுவேன் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அறியாமைகள்னால நீதிமான்கிற பட்டியலிருந்து நாம் தூரமாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்க வேண்டும். நாம் தேவனுக்கு பிரியமானவனாய் பிரியமானவளாய் இருக்க வேண்டும் என்றால் இந்த வேதத்துக்கு புறமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு புறம்பே தள்ள வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நான்காவது சங்கீதத்திலே பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்.
தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். ஹல்லேலூயா. நீதிமான் என்று சொல்லப்படுகிறவர் தீமையை விட்டு விலகி விடுவார்கள். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் நினைக்கிறோம், நம் வீடுகளிலே நாம் பேசுகிற காரியம், நான் கணவரிடத்துல பேசுகிறது, மனைவியின் இடத்துல பேசுகிறது, பிள்ளைகளிடத்துல பேசுகிறது, அயல் வீட்டாரிடத்தில் நாம் பேசுகிறதை யாரும் பார்க்கவில்லை, இங்க எங்க விசுவாசிங்க நம்மளை வாட்ச் பண்ண இருக்க போறாங்க அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். என் தேவன் உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செல்போன் வழியா நீங்க பார்க்கலாம், பிறர் சொல்லி நீங்க கேட்கலாம். இப்படி உண்மையாக சொல்றேன், நிறைய பிள்ளைங்க சினிமா பாட்டு ரசிச்சு கேட்குறீங்க. சினிமா மியூசிக்ஸ்ல பிசாசு கிரியை செய்யலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நிறைய பேர் நான் கே பெற்றோர் கூட அநேகர் கம்ப்ளைண்ட் பண்ணது உண்டு, என் பிள்ளை எப்போ பாரு செல்போன் நோண்டிட்டு ஷார்ட் வீடியோஸ் பார்க்குறீங்க இல்லையா, இந்த யூடியூப்ல போனீங்கன்னா இப்படி தள்ளி தள்ளி விடுற வீடியோ இருக்குல்ல, அதுல ஒன்று மருத்துவமா வரும், இன்னொன்று வேற பாவ காரியமா வரும். தயவு செய்து உங்க செல்போனை பிள்ளைங்க கிட்ட கொடுக்காதீங்க. முக்கியமா ஷார்ட் வீடியோஸை பிள்ளைங்களுக்கு போட்டு காமிக்கவே காமிக்காதீங்க. அதுல வராத துர்க்குண காரியங்கள் ஒன்றுமே இல்லை, நிறைய காரியங்கள் அதுக்குள்ள கிடக்குது. தயவு செய்து செல்போன் வச்சிருக்கிறவங்க நீங்க எதை பார்க்குறீங்க எதை கேட்குறீங்க என்பதை நிதானித்துக் கொள்ளுங்கள். இந்த நீங்க பார்க்கிற காரியங்கள் கேட்கிற காரியங்கள் உங்கள் இருதயத்துக்குள் போய் நீதிமான் என்கிற பட்டியலிருந்து உங்களை தூரே தள்ளிவிடும். அல்லேலூயா. அப்படி நீங்கள் தள்ளப்படுவீர்கள் ஆனால் உங்கள் ஜெபம் கேட்கப்படாது, உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாது, தேவ சித்தம் உங்கள் மூலமாய் நிறைவேறாது. ஹல்லேலூயா. இதற்கு நான் பாத்திரவானாய் மாற வேண்டும் என்றால் தேவ சித்தத்தின்படி நான் வாழ வேண்டும். தேவ சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் என் செவி வழியாய் உள்ள போவதும் வாய் வழியாய் வெளிகிற வருகிற காரியத்திலே நிதானமாய் நிதானித்து செயல்பட வேண்டும். ஹல்லேலூயா.
ஒருவேளை நீங்க உங்க வீட்டு பக்கத்துல கெட்ட வார்த்தை பேசி சண்டை போடுறாங்கன்னா அந்த இடத்துல நிக்காதீங்க. நேற்று கூட ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசி குறித்து என்கிட்ட சொன்னாங்க, இவங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க சிஸ்டர், இப்படி இப்படிலாம் பேசுறாங்க. தயவு செய்து அவங்க சொல்ற வார்த்தையை விட்டுருங்க. பேசுனாங்களா அவங்க பேசாமல் இருக்கும்படி நான் ஜெபித்துக் கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களிடத்துல அதை சொல்ல வந்தாங்கன்னா அந்த வார்த்தையை என்ன பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க. உங்க செவி வழியாய் போகிற காரியங்கள் மிக முக்கியம். ஏன்னா இது நமக்கு வாடகையாய் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வீடு. சரிங்களா? நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நம்முடைய சரீரமானது ஒரு வாடகை வீடு. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த ரகசியம் தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. நம்முடைய சரீரம் நமக்கு சொந்தமானது அல்ல. ஹல்லேலூயா. என் என் தேவன் ஜீவ சுவாசத்தை நாசிலே நம்மளே வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது இந்த வீடானது கிறிஸ்து இயேசுவுக்குரிய வீடு. ஹல்லேலூயா. இந்த சுவாசம் என்னை விட்டு போய்விட்டால் இந்த வீடு எங்க போயிடும்? மண்ணுக்குள்ள போயிடும். அப்போ இந்த ஜீவன் குறித்த நேரம், கர்த்தர் நம்மை குறித்த காலம் வரைக்கும் நாம் தங்குவதற்காக, நாம் வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாடகை வீடு. எப்படி ஒரு வாடகை வீடு கொடுத்திருக்கிற ஒரு ஓனர் வீடை சுத்தமா வச்சுக்கணும், எப்பவுமே உங்க வீடு வீட்டின் ஏரியாக்கள் சுத்தமா இருக்கணும், நிறைய பேர் வந்து தங்கக்கூடாது, பாத்ரூம் சுத்தமா இருக்கணும், தண்ணியை சிக்கனமா செலவு பண்ணணும், பல கண்டிஷன்ஸ் வைத்திருக்கிறார்களோ அது போல இந்த சரீரமாகிய வீட்டிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பல கண்டிஷன்ஸ்கள் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பல காரியங்கள், உலக காரியத்தினால் நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுத்த கூடாது. ஹல்லேலூயா. உலக காரியங்கள் நம் இருதயத்திற்குள்ளே வரக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த வீட்டிலிருந்து கெட்ட வாடைகள் வெளியில போகவும் கூடாது. அப்ப இந்த வீட்டை நாம் எந்த அளவிற்கு பாதுகாக்க வேண்டும்? ஹல்லேலூயா. நல்லபடியாய் இந்த வாடகை வீட்டை பாதுகாத்தாதான் ஓனர் என்ன சொல்லுவாங்க, இன்னார இத்தனை வருஷம் இந்த வீட்டுல இருந்தாங்க, இருந்த வரைக்கும் ரொம்ப அமைதியா இருந்தாங்க, வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டாங்க, எந்த பிரச்சனையும் அவங்களால இல்லை, இன்னும் பத்து வருஷம் கூட இருந்திருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஓனர் பல பல பேர்கிட்ட சொல்லுவார்கள். ஆனால் இது போல நமக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசு கிட்ட போய், என் தேவ பிள்ளை இந்த சரீரத்தை பரிசுத்தமாய் காத்து கொண்டிருக்கிறார். தேவ ஆவியானவரை காத்து எந்த உலக செயல்களை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வராதபடி நீதிமானாய் வாழ்வதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான் என்று உங்களை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. இன்னும் வாசிக்கலாம். முப்பத்தி நான்காவது சங்கீதத்தின் புஸ்தகம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது
நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை
கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும்
அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார்.
நீங்களாக்கி விடுகிறார்.
ஹல்லேலூயா.
இப்படி நாம் நீதிமானாய் வாழும்போது, பரிசுத்தமாய் நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்ளும் பொழுது, நமக்கு வருகிற உபத்திரவங்களிலே கர்த்தரை கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு பதிலளிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இதற்காக நாம் வேதத்திலே அநேக பேரை எடுத்துக்கொள்ள முடியும். தானியேல் கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்தார். வாசிக்கலாம். ஆறாவது தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி
அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
ராஜாவாகிய உமக்கு முன்பாக
ராஜாவாகிய உமக்கு முன்பதாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான்.
நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் தானியேலை கர்த்தர் சிங்கங்களின் வாயிற்கு தப்புவித்தாரானால் அவர் கர்த்தருக்கு முன்பாக எப்படி வாழ்ந்தாராம்? குற்றமற்றவராய், எந்த ஒரு குறைவில்லாதவராய். குறை இல்லை என்றால் அவன் எப்படிப்பட்டவர்? உத்தமர், நீதிமான். கர்த்தர் அதுவும் உங்க பார்வைக்கோ, ராஜாவே உம்முடைய பார்வைக்குன்னு சொல்லல, அங்க கர்த்தாவே உம்முடைய பார்வைக்கு நான் எப்படி இருந்தேனா குற்றமற்றவனாய். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை நீங்களே சொல்லிக்கொள்ள முடியுமா? நான் கர்த்தாவே உமக்கு முன்பாக நான் குற்றமற்றவளாய் தான் இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியுமானால் தான் நீங்கள் தான் நீதிமான்கள். ஹல்லேலூயா. ஒருவேளை அப்படி உங்களால் சொல்ல முடியவில்லை என்றால், சொல்ல முடியாமல் இருக்கிற காரணம் என்ன என்பதை தேடி இன்றைக்கு அதை விட்டு விலகி ஓட வேண்டும். ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் ஒரு வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய்,
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும்,
கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று
கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
அவனை விடுவிப்பார்.
ஹல்லேலூயா. நீதிமானா இருக்கிறவங்களுக்கு துன்பம் வராதுன்னு சொல்லியிருக்கா? இல்ல, துன்பம் வரும். ஏன்னா கிறிஸ்து இயேசு இந்த பூமியில முப்பத்தி மூணரை ஆண்டுகள் ஊழியம் செய்த பொழுது அவருக்கு வராத துன்பம் இல்லவே இல்லை. அவரை காட்டிலும் நமக்கு கொஞ்சமா தான் வருது துன்பம், இல்லையா? அவரை காட்டிலும் கொஞ்சமா தான். நம்மளை யாராவது மூஞ்சில காரி துப்பி இருக்காங்களா? நம்மளை ஓங்கி கன்னத்தை அரைஞ்சாங்களா? எப்பயாவது அரைஞ்சிருக்கலாம் இல்லையா? ம் யாராவது உங்களை விழாவில குத்தினாங்களா? முள்கிரீடம் சூட்டினாங்களா? அவரை காட்டிலும் பெரிய காரியங்கள் நமக்கு வரவில்லை. தாங்கிக் கொள்ளுகிற சில சில துன்பங்கள், சில சில வேதனைகள், சில சில பாடுகள் நமக்கு வருகிறது. ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று நம்மை விடுவிக்க வல்லவராய் நம்ம கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினால இந்த உலகத்துல வருகிற துன்பங்களை கண்டு, போராட்டங்களை கண்டு, வியாதியை கண்டு, பலவீனங்களை கண்டு சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு வியாதி வருது, பலவீனம் வருது, துன்பம் வருது என்றால் நீ நீதிமானாய் வாழ்வதற்கு பிரயாசப்படுகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஹல்லேலூயா.
ஏன் நமக்கு துன்பம் வருகிறது, ஏன் நமக்கு போராட்டம் வருகிறது என்றால், இந்த நீதிமானுடைய பட்டியலில் இருந்து தூரை தள்ளுவதற்காக உலகத்துல இத்தனை காரியங்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் அதில் மத்தியில நீங்கள் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? இந்த வாடகை வீட்டுல பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வாசம் பண்றார். இந்த வாடகை வீட்டுக்கு எதிராக வருகிற துன்பம் எனக்கு வரல, எனக்குள் வாசம் பண்ணுகிற தேவ ஆவியானவருக்கு விரோதமாக வருகிறது. இதை தாங்கிக் கொள்ள அவர் எனக்கு பலன் தருவார். இதை தாங்கிக் கொள்ள, இதை எதிர்த்து நிற்க என் தேவன் எனக்கு பலன் தருவார் என்கிற விசுவாச ஓட்டத்தை நாம் ஓட வேண்டும். அல்லேலூயா. ஒரு விசை கூட அந்த வசனத்தை வாசிக்கலாம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். யோசேப்பு எதிராக பாவமாகிய ஒரு செயல் அவனுக்கு எதிராய் வந்தபோது அவன் பாவத்தை விட்டு விலகி ஓடினான் என்று வேதம் சொல்லுகிறது. யோபுக்கு எதிராக நீ செத்து போனாலும் செத்து போ, இயேசுவை விட்டு என்ன பண்ணிடு, செத்து போயிரு, இவ்வளவு கஷ்டத்தை ஏன் அனுமதிச்சு கொண்டிருக்கிற, இந்த பிரச்சனை மத்தியில ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிற, இயேசுவை மறுதலித்து உன் ஜீவனை விடு என்று சொந்த மனைவியை சொன்னபோது அவர் என்ன சொன்னாரு? கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்றனா தீமையை. அப்ப நமக்கு தீமை வருதுன்னா நம்ம அந்த இடத்துல என்ன சொல்லணும்? ஒரு நாள் நான் நல்லா தான் வச்சிருந்தாரு ஆண்டவர், இன்றைக்கு தீமை வருது, ஆனால் கர்த்தர் இதன் மூலமா என்னை உருவாக்குகிறார். இந்த தீமையில என்னை பலப்படுத்தி அநேகருக்கு சாட்சியாய் நிறுத்த போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நீதிமானாய் வாழ்ந்து இன்றைக்கும் நமக்கு முன்மாதிரியான வழிகாட்டியாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் உலகத்தில் வருகிற பிரச்சனைக்கு எதிர்த்து நின்று நீதிமானாய் வாழ்ந்து நம் பின்வரும் சந்ததிகளுக்கு நாம் சாட்சியா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த பத்தொன்பதாம் வசனத்தை நாம் யாவரும் சேர்ந்து படிக்கலாம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் என்று விலக்கி என்னை மீட்பார். ஹல்லேலூயா. அவை எல்லாவற்றிலும் என்று நம்மை விடுவிப்பார். ஹல்லேலூயா. அந்த விடுவிக்கிற தேவன் இந்த இந்த வார்த்தையின்படி நீங்கள் நீதிமான்களாய் வாழ பிரயாசப்படும் பொழுது கர்த்தர் உங்களை வாழ கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த சங்கீத பகுதி மூலம் உங்களை ஆசீர்வதிப்பார்.